ஒரு சிலர் பிறக்கும் போதே சொந்த வீட்டில் பிறந்து சொந்த வீட்டில் வாழ்ந்து சொந்த வீட்டிலே தன் கடைசி காலத்தை முடிக்கின்றனர். ஒரு சிலர் பிறக்கும் போது சொந்த வீடு இல்லாமல் பிறந்து வளர்ந்த பின் குறிப்பிட்ட வயதில் சொந்தமாக வீடு கட்டி நிம்மதியாக இருப்பார்கள். இன்னும் ஒரு சிலர் எவ்வளவு முயற்சியும் சொந்த வீடு கட்ட முடியாமலே வாழ்ந்து முடிந்து தன் கடைசி காலத்தை கழித்து விடுவார்கள். இது எப்படி, ஏன்? ஒரு சிலருக்கு சிறிய வீடு மட்டுமே சொந்தமாக அமைகிறது. ஒரு சிலருக்கு அரண்மனை போல் அழகிய பங்களா அமைகிறது. அது எப்படி? ஒரு சிலர் சொந்த வீடு அமைத்து அதில் வாழாமல் வாடகை வீட்டிலே வாழக்கூடிய அமைப்பும் உள்ளதா, ஏன்? இப்படிப்பட்ட பல கேள்விகள் இனி விடையை பற்றி கூறப்போகிறேன். கவனமாக படியுங்கள். ஒருவர் சொந்த வீடு கட்டுவாரா இல்லையா என்பதை அவர் ஜாதக கட்டத்தில் உள்ள நாலாம் பாவத்தை கொண்டு கண்டுபிடிக்கலாம். நாலாம் வீடு பலமடைந்து இருந்து நாலாம் வீட்டில் தீய கோள்கள் பார்வை சேர்க்கை இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக சொந்த வீடு அமையும். நாலாம் வீட்டுக்குரிய கோள் திரிகோணத்திலே 1, 5, 9 அல்லது கேந்திரஸ்தானத்திலோ 1, 4, 7, 10 இருந்தால் நாலாம் வீடு பலம் பெற்றிருக்கிறது என்பது பொருள். அப்படி அமைந்த நாலாம் வீட்டின் அந்த வீட்டின் அதிபதிக்கு நட்பு வீடாகவோ உச்ச வீடாகவோ அல்லது சொந்த வீடாகவோ இருந்தால் சொந்த வீடு அமையும். அதற்கு பதிலாக பகை வீட்டிலே நீச்சம் அடைந்திருந்தாலோ பாதிப்பு ஏற்படும். நாலாம் வீட்டுரை கோள் 3, 6, 8, 12 ஆகிய இடங்களில் மறைந்து தீய கோளுடன் இணைந்து அந்த வீடு பகையாகவோ நீச்சமாக இருந்தால் அவரால் சொந்த வீடு வாங்க முடியாது. எந்த முயற்சி செய்தாலும் வீடு அமையாது. ஒருவருக்கு அம்சமான வீடு அமைய வேண்டும் என்றால் அவருடைய ஜாதகத்தில் நான்காம் வீடு திரிகோண கேந்திர கோணங்கள் இருக்க வேண்டும். நான்காம் வீட்டு அதிபதி ஆட்சியாக உச்சமாக இருக்க வேண்டும். மேலும் வீட்டை குறிக்கக்கூடிய செவ்வாய் கோள் பலம் பொருந்தி நல்ல நிலையில் இருக்க வேண்டும். வீடு அழகாக அம்சமாக இருக்க சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். குருவின் பார்வை பெற்றிருக்க வேண்டும். செவ்வாய் நாலாம் வீட்டை பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட பல அம்சங்களை ஒரு சில அம்சங்கள் சரியாக இருந்தாலே சொந்த வீடு கட்ட வாங்க முடியும். எல்லா அம்சங்களும் ஒருங்கே அமைந்திருந்தால் மிகப்பெரிய பங்களா போன்று வீடு அமைந்துவிடும். சுக்கிரன் பலம் பொருந்தி அமைந்துவிட்டால் அழகான அரண்மனை போன்று வீடு அமையும். நாலாம் வீட்டில் தீய கோள்கள் ராகு, கேது, சனி போன்ற அமைந்திருந்தால் சொந்த வீடு வாங்கும் யோகம் தடைப்படும். ஒருவருக்கு அந்த கோளுக்குரிய தசாபுரத்தி அந்தர தசை வரும்போது கோச்சாரம் சரியாக அமைந்தாலும் சொந்த வீடு வாங்க யோகம் அமையும். ஒருவருடைய ஜாதகத்தில் நாலாம் வீட்டில் எத்தனை சுப கோள்கள் பார்க்கின்றதோ அத்தனை சொந்த வீடுகள் ஜாதகருக்கு அமையும். ஒருவருடைய ஜாதகத்தின் நாலாம் வீட்டு அதிபதி சரராசி இருந்தால், நாலாம் வீடு சரராசி இருந்தால் ஜாதகருக்கு பல வீடுகள் வாங்கும் யோகம் அமையும். பூமிக்காரான செவ்வாய் உச்சம் பெற்றிருந்தாலும் சொந்த வீடு அமையும்.